மேசராசி நேயர்களே, உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்ரமானார். அதிலிருந்தே உங்களுக்கு வருமான தடை நடக்கக்கூடியதாக இருந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமான துன்பங்களையே கொடுத்துக்கிட்டே வந்தது. இந்த பலன் பிப்ரவரி நாலாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு எல்லாமே சரியாயிரும். தடைப்பட்டு வந்த எல்லா விஷயங்களும் சுபமாக முடியக்கூடிய நேரங்கிறது இப்போ வரப்போகுது. குறிப்பாக வருமான தடை நீங்கி நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்தை விளைவிக்கும். நோயினால், எதிரினால், கடனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையப்போகுது. ஸோ இதை பயன்படுத்தி மே பதினாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் சில விஷயங்களை, உங்களுக்கு எதிரான விஷயங்களை சாதகமாக ஆக்கிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தியை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஏழரை சனிலேருந்து வரக்கூடிய கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருந்து அதிகமான துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த வக்ரம் ஆனது உங்களுக்கு சில பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துருக்கும். மீண்டும் வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஜென்ம குரு அப்படிங்கிறது உங்களுக்கு சில தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக இப்போ சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே சாதகமாக இருக்குது. குரு பயிற்சியும் பெரிய அளவில் நன்மை செய்ய போகிறாரு. அதற்கான ஒரு அடித்தளமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி ஆறிலிருந்து மே பதினாலுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி சில நெருக்கடிகள், நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு இப்போ காமிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இதை பயன்படுத்தி இனி வரக்கூடிய ரெண்டரை வருஷமும் யோக பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. அதில் குறிப்பாக மே பதினாலு வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவுகள் எடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக அமையப்போகுது. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முறையில் நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடைய போகிறீங்க. எந்த கவலையும் இல்லாமல் இருங்க. கொஞ்சம் மே பதினாலு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு பன்னெண்டில் குரு வக்கரமாகி லாபஸ்தானத்தில் இருந்தார். அதனால் சில விஷயங்கள் நீங்கள் எண்ணியபடி ஓரளவுக்கு நடந்துகிட்டு வந்தது. இப்போ பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ சில விரயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் பாக்கியங்களில் வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் கடன் வாங்கி பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை அமைக்கும். அதனால் இந்த விரய நேரத்தில் கண்டிப்பாக சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியுமே மே பதினாலுக்கு மேலே ஜென்ம குருவாக மாறுறாரு. ஸோ இடமாற்றத்தை கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம் இப்படி போகக்கூடிய அமைப்புகள் இருந்தால் தயாராக இருங்க. அது சீக்கிரமே நடக்க போகுது. இப்போ இருக்க விரய குரு உங்களுக்கு சில விரயங்களை கொடுக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஜென்ம குருக்கு வெளிநாடு வெளியிடங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடங்கிறது இப்போ ஒரு பாஸ்போர்ட்னால் அதுக்குரிய செயல்கள் நடக்கிறது, ப்ராசஸ்லாம் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் கிடைக்க போகிறதா தான் மிதுன ராசிக்கு அமையப்போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையோடு சில விஷயங்களை அணுகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். எதிரிகள்கிட்ட கவனமாக இருங்க மிதுன ராசிக்காரங்க. தெய்வம் உங்களை காக்கட்டும்.